அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கறி மீன்லாம் சாப்பிட வேணாம்னு சொன்னாங்க.
ஆ சரி சரி
கறி மீன் முட்டைலாம் இதனால் வந்து ஞானங்கள் வந்து புத்தி கூர்மை அடையாதா?
சரி,
இல்லை நம்மளுடைய குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கறது நல்லதா நல்லது இல்லையா? கல்விக்கு வந்து குழந்தைங்க டல்லாக இருக்காங்க.
அதை டாக்டர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை இந்த அறிவு வளர்ச்சினால இதுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லைங்களா?
ஏன் அறிவு வளர்ச்சின்னா பாப்பானை விட உனக்கு அறிவு வளர்ச்சி ஜாஸ்தி ஆகுது, மூடத்தனம் தான் ஜாஸ்தி ஆகுது உங்கள்கிட்ட. பாப்பான் கறிமீன் சாப்பிடாத கூர்மையோட இருக்கிறான், உலகத்தையே அவன் தான் ஆட்சி படித்தான். அப்போ அவன் அறிவாளியா இல்லையா? கறிமீன் சாப்பிடாத நீ தான் அறிவாளி ஆகிட்ட. நீ அறிவாளி மாதிரி நினச்சிக்கிறத. உடம்பு பலமும் மூர்க்கத்தனமும் தான் வளரும், அதில் அறிவு வளராது. கறிமீன் சாப்பிட்றதால அறிவு வளராது, உடம்பு பலமாக இருக்கும், மூடத்தனம் வளரும், மொட்டத்தனம் வளரும்.
மூட்டைத்தனம் வளரும்.
அதனால் அறிவுன்றது வேற, உடல் பலம்ன்றது வேற. உடல் பலத்துக்கு தான் இதெல்லாம் உதவுமே தவிர அறிவுக்கு அது உதவாது. அறிவுக்கு நீ உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய செயலும் தான் உதவும்.
சரிங்க சார். இப்போ கல்கி அவதாரம் எடுத்துட்டு போது வருவாரா சாமி?
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா உங்கள் ரூபத்தில் வந்திருக்காரு கல்கி அவதாரம். நீ கல்கி அவதாரம் வந்து எல்லாரும் ஜனங்களும் அழுக்குன்னு நினைக்கிறாங்க.
கல்கி என்னன்னு அர்த்தம்?
சொல்லுங்க சாமி. அவதாரம் கிருஷ்ண அவதாரம்னு சொன்னாங்க
கிருஷ்ணாவதாரம் தான்ப்பா. அதில் எல்லா அவதாரத்துக்குள்ள சிம்ம அவதாரம் சிங்கம், பரசுராம அவதாரம் காட்டில் தாடிக்காரனாக இருந்தார்.
அனைத்து
அப்போ கல்கின்னா என்ன அவதாரம்? அது என்னது? அது சொன்னதான் தெரியும், எனக்கு தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இதுதான் உங்களை கேட்குறேன் சார்.
ஏன்னா கல்கியை பற்றி நீ தானே பேசுகிற, நான் பேசலை.
இல்லை அது சொல்ல வந்தாங்க, இந்த பாவங்கள் பண்ணுறாங்க அதில் அழிக்க வராங்கன்னு சொல்ல வந்தாங்க.
அதுதான்ப்பா கல்கின்னா என்ன அர்த்தம் சொன்னா தானேப்பா தெரியாது.
தெரியாது.
ஏதோ தெரியாத பேசுகிறோம், எதையுமே நம்ம தெரிஞ்சுக்கின்னு பேசுறது இல்லை.
இந்த கேட்க தான் வந்தேன் சார்.
கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். இப்போ கடல் பொங்குச்சு இல்லை, சுனாமி வந்தது, எப்படி வந்தது? கடல் தண்ணி இப்போ அங்கேயே இருக்குது, திடீர்னு எப்படி ஊருக்குள்ளே வருது?
இயற்கை சீற்றத்தான், இயற்கை சீற்றம்.
ஆ? பூமியில் காற்று வெளியே வரும்போது அந்த தண்ணி அங்கே தாங்காத பூமிக்குள்ளே வருது. கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். காற்றால் கடல் அலையை கொண்டாந்து உலகத்தை அழிக்க போகுதுன்னு அர்த்தம். உலகம் புது உலகமாக தோன்றணும். முப்பத்தேழு லட்சம் தான் இந்த முப்பத்தேழு கோடி தான் இந்தியாவில் சுதந்திரம் வாங்கும்போது தான். இன்றைக்கி நூற்றி முப்பத்தேழு கோடி இருக்கிறான். இப்போ இவ்வளோ இடமும் அழிஞ்சாதானே திருப்பி ப வரவனுக்கு இடம் கிடைக்கும். அதனால் கல்கி அவதாரம் என்று காற்று, அந்த காற்று தான் உலகத்தை அழிக்கும். அதை அழிச்சிச்சுன்னா திருப்பி புது உலகம் யுகம் தோன்றும். அதனால தான் யுகம்ன்று சொல்கிறது.
இப்போது அப்பா அம்மா பண்ணுற பாவங்கள் பிள்ளைக்கு வந்து சேருன்றீங்க.
நான் கேட்குறது என்னன்னா, குழந்தைங்களுக்கு பிறக்காததுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா தவறு பண்ணுறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு பிறந்துட்டாங்க, அதுக்கப்புறமா அவங்க அப்பா அம்மா பண்ணுற பாவங்கள் பிள்ளைக்கு வந்து சேருங்களா?
சேராது. நீ பிறக்கிறதுக்கு முன்னே அப்பா அம்மா செய்த பாவங்க அந்த விந்தில் தானே நீ பிறந்த, அந்த பாவம் அந்த விந்தில் தானே இருந்தது. அதனால் அது உனக்கு தான் சொன்னோம். அப்பா அம்மா சொத்து வச்சிருந்தா யாருக்கு சொன்ன? பக்கத்து வீட்டுக்காரன் எடுப்பானே? உனக்கு தான், நீ தானே இப்போ உரிமை கொண்டாடுவ.
இல்லை சாமி, சொத்து உரிமை சொத்து உரிமைன்றது வேற.
பாவத்துக்கும் உரிமை அப்படி தான், அதுவும் அப்படி தான், இதுவும் அப்படி தான், இதுவும் சொத்து தான்.
குழந்தை பிறக்காததுக்கு அப்புறம் கூட தப் பாவங்கள் பண்ணாலும் பெரிய.
குழந்தை பிறக்காததுன்னா அதை அவனே அனுபவிச்சுட்டு போவான், அந்த குழந்தைக்கு பாதிக்காது, அதை அவனே அனுபவிக்க போகிறான்.
சரிங்க சாமி.
ஆனால் குழந்தை எதுலேருந்து பிறந்ததோ அதுவுக்கு அது பங்கு உண்டு, அதனால் அதை அனுபவிச்சு தான் ஆகணும்.
அப்புறம் கூட இப்போ என் வயசுல எங்கள் அப்பா பாவம் பண்ணால் எனக்கு வந்து சேரும். இப்போ கூட எனக்கு
இப்போ அப்போ உங்கள் அப்பா அம்மா செய்கிற பாவம் உனக்கு வராது, நீ செய்கிற பாவம் உன் பிள்ளைங்களுக்கு போகும்.
பிள்ளைங்களுக்கு சேரும்.
ஆமாம்.
சரிங்க சார்.
நூறு ஆண்டு வாழணும் சாமி.
ஏம்மா அவ்வளோதான்.
நூறு ஆண்டு வாழணும் சாமி.
அப்போ உனக்கு என் மேலே நல்ல எண்ணமே இல்லை போலுக்குது உனக்கு.
இல்லை சாமி, இப்போ எழுபத்தி நாலு வயசில் இத்தனை கோடி பேர்
இல்லைப்பா, உனக்கு நான் நினச்சேன் நீ வரும்போது நீ வரும்போது பார்த்த உடனே நல்ல மனுஷன் வராருன்னு நினச்சேன். இப்போ தான் தெரியுது உனக்கு என் மேலே நல்ல எண்ணமே இல்லைன்னுட்டு. ஏன்னா நூ எழுபத்தி நாலு வயசுலேயே நடக்க முடியாதுங்கிற நூறு வயசில் நான் எப்படி இருப்பேன்னு பா யோசித்து பாரு.
இத்தனை
படுத்துக்கின்னு இருப்பேன். என் பொண்டாட்டி ஒரு உத உதைக்கும், பிள்ளைங்க ஒரு உத உதைக்கும், மரும ஒரு உத உதைக்கும். நான் அந்த நிலை எனக்கு வந்துடக்கூடாது. நான் கடவுளை தேடி நிற்கிறேன், ஐயா உன்னை வந்து அடையணும், நான் எவ்வளோ காலம்தான் கத்துவேன், நாற்பது வருஷமாக கத்திங்கிறேன் அப்படின்ட்டு. நீ என்னன்னா இன்னும் நூறு வருஷமாக வந்து நவுந்துக்கு நிறுன்னு வரைய உனக்கு எவ்வளோ கெட்ட எண்ணம் இருக்குது என் மேலே சொல்லு.
நடக்கும் சாமி. இத்தனாயிரம் கோடி பேர் உங்கள் பேச்சு கேட்டு எத்தனையோ பேர் திருந்து வந்திருக்கிறாங்க சாமி.
மைக் கிட்ட வச்சுக்கோ.
திருந்து வந்திருக்கிறாங்க சாமி.
சரி,
இன்னும் நீங்கள் பேசணுன்னா இன்னும் பல கோடி பேர் திருந்து வருவாங்களே.
கண்டிப்பாக வருவாங்கப்பா.
வருவாங்க சாமி.
எப்பவுமே எல்லா காலத்துலேயுமே எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நிலைச்சு நிற்கும்.
ம் ம் ஆமாம் சாமி.
ஆனால் எல்லாம் எல்லா காலத்துலேயும் நிலைச்சு நிற்கிறது இல்லை. ஒரு சிலது மட்டும்தான் காலம் கடந்தும் நிலைச்சு நிற்கும்.
ஆமாம் சாமி.
இப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வருஷமாச்சு வள்ளுவர் பிறந்து இந்த ஊரில்.
ஆ
ஆனால் அவர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பட்னியும் பயிற்சியுமாக இருந்தார் வள்ளுவர்.
ஆமாம் சாமி.
ஏன்னா அப்பா அம்மா பெற்று தூக்கி போட்டு போயிட்டாங்க.
ஆ ம்
அதே மாதிரி ஔவையார் பிறந்து நூற்றி ஐம்பது வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஆமாம் சாமி. ம்
அதுக்கும் சாப்பாட்டுக்கே வழி கிடையாது, தூக்கி போட்டு போயிட்டாங்க அப்பா அம்மா. ஏன்னா அவங்க மகான்கள், அதனால் தூக்கி போட்டு போயிட்டாங்க.
ம் சரி சாமி.
ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு உள்ள எத்தனை பணக்காரன், எத்தனை ஜமீன்தாருங்க, எவ்வளோ கோடீஸ்வரனுங்க, எவ்வளோ நடிகருங்க, யாரை பற்றியாவது நம்ம பேசுகிறோமா?
எத்தனை பேர் வந்தாங்க சார்? ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார். யாரை பற்றியும் பேசலை சாமி.
ஆனால் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அந்த பிச்சைக்காரனுங்களை பற்றி தான் இன்னும் பேசின்னுக்கிறோம்.
பட்டினத்தார் தான் நிறைய பற்றி பேசிக்கிறீங்க சாமி.
அப்போது அவர் அவங்களுடைய வாழ்க்கை எவன் சோறு இல்லாத உலகத்துக்காக வாழ்ந்தானோ அவனுடைய பேர் உலகத்தில் நிலச்சி நிற்கிது.
ஆமாம் சார்.
எவன் உலகத்தை மறந்து வீட்டுக்காக கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சானோ அவன் அவன் வீட்லேயே மூணு மாசத்துல ஞாபகம் இருக்கிறது இல்லை.
போட்டாந்தா கூட எடுத்து சாமி.
அதனால் நான் பேசுகிற பேச்செல்லாம் தனி ஊருக்கு கிடையாது, தனி ஜாதிக்கு கிடையாது, என்னுடைய சீடர்கள் கிடையாது, உலகத்துக்காக பேசுங்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சாமி.
அப்போது இந்த உலக மக்கள் வந்து இன்னைக்கு என் பேச்சை கேட்கலனாலும் எடுத்துக்கலைன்னாலும் நாளைக்கு ஒரு நாள் சிந்திப்பாங்க.
இல்லை, உலகம் இருக்கிற வரையும் உங்கள் பேச்சு நின்று இருக்கு சாமி.
ஏன் சொல்கிறேன்னா எல்லாரும் பேசுனதெல்லாம் வேற, நான் பேசுறது வேற.
ஆமாம் சார்.
நான் பேசுறது மக்களுக்கு புரியணும், மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், அதால் பேசுங்கிறேன் நான்.
சரி.
அவங்கெல்லாம் வந்து கடவுளை பற்றி பேசுனாங்க, அதனால் அதை மறந்துடுவாங்க, இதை மறக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் அந்த ஞாபகம் இருக்கும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் நான் அழிஞ்சாலும் என்னுடைய பேச்சு அழியாது.
சரி சார்.
அதனால் நிச்சயமாக இருக்கும்.
சரி சார்.
சொல்லுப்பா.
சாமி, இந்த ஔவையார் அகவரில் சீதக்கலப்பை செந்தாமரைப்பூ பாத சிலம்பு பணிவிடை பாட பொன்னணி நேரம் பூந்து விளையாட அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் சாமி.
ஏ
அது முழுசாக பாட தெரியாது எனக்கு.
சரி சரி.
அதுக்கு அர்த்தம் என்ன சார்? பாட்டுங்க சரி.
சந்தனம் என்ன சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க?
சீதக்கலப்பை செந்தாமரைப்பூ பாத சிலம்பு பணிவிடை பாட பொன்னணி நேரம் பூந்து விளையாட வண்ணமேறும்
சீதக்கலப்ப செந்தாமரைப்பு பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழுகுறிப்பும் பேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சூடும். இப்படி தானே வருது.
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம்.
பின்ன ரெண்டே ரெண்டு அடி சொன்னேன்.
இல்லை சாமி, அது தெரில, மனப்பாடம் பண்ணல, படிக்கலை சாமி நான்.
சரி, போட்ட போட்ட போயும்போது விட சீத கலப்பன்னா சந்தனமும் தண்ணியும் போட்டு கலந்து பிள்ளையாருனுடைய பாதத்துக்கு பூஜை பண்ணாங்களாம்.
ஆ ஆ சரி சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதில் கட்டிக்கிற சலங்கனுடைய ஒளி உலகத்துக்கே கேட்குதான்.
ஆ ஆ சரி சார்.
அதனால் அந்த அம்மா வர்ணிக்கிறாங்க அதை.
ம் ம் பிள்ளையார் பிள்ளையார்னு சொல்கிறோமா சாமி, அந்த பிள்ளையார் யார்?
சொல்லு.
பிள்ளையார் பிள்ளையார்.
சிவத்து பார்வதியினுடைய புள்ள புள்ளை புள்ளை ஆறு.
ஆ சரி சாமி. ஆ ஆ ஆ
புள்ளை ஆறுனா ஆறு புள்ளை.
சரி சாமி. ஆ
ஆறு புள்ளைய மூலாதாரத்தில் சக்தியை ஆறு பாம்பு, அதான் ராகு கேது, அதுதான் பாதுகாத்துக்கினுக்குது.
ம் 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 ஆ ஆ
கிராமத்துங்களெல்லாம் அம்மன் கோயில் இருக்கும், அது வெறும் கண்ணு தான் தெரியும், மீதி பாம்பு தான் மறைச்சின்னு இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் சாமி.
இந்த பாம்பு தான் பிள்ளையார்.
சரி சாமி.
இது ராகு கேது உள்ளுக்குள்ள.
ஆ ஆ சரி சாமி. ம்
வெளியே பார்க்கும்போது பிள்ளை யார் யாரு?
பிள்ளையார், அந்த பிள்ளையார் தான் யார்? ஆ ஆ ஆ
ஆமாம், அங்கே புள்ளை ஆறு, இது பிள்ளை யாரு. அதனால் இந்த புள்ளை யாரு அப்படின்னா இப்போ உங்கள் பையன் போகிறான், ஏன்பா நீ யார் வீட்டு பையன்பான்னா கோவிந்தசாமி வீட்டு பையன் சொல்லியா?
ஆ ஆ ஆ
அது மாதிரி இந்த புள்ளை யாருன்னா சிவசக்தியினுடைய புள்ளைன்னு பேருப்பா.
ஆமாம் ஆமாம் சாமி. சரி, அவருக்கு ஏன் சாமி ஆணை முகம்?
சரிதான்.
நேற்று தான் சொன்னேன், திருப்பி இன்னைக்கு அதையே கேள்வியை கேட்குறீங்க.
இல்லை, நேற்று நான் வரல சாமி.
ஒரு கேள்வி எத்தனை வாட்டி சொல்கிறது?
சரி சாமி.
அந்த அம்மா பார்வதி அம்மா குளிச்சுக்கின்னு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ.
குளிக்கிறதுக்கு வர்றதுக்கு யாருன்னா இப்போ மாதிரிலாம் பாத்ரூமெல்லாம் கட்டி டோர்லாம் போடுறது இல்லைல்ல அப்போ அப்போ வெட்ட வெளியில் குளிப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை. ஆ ஆமாம்.
யாருன்னா ஆம்பளைங்க வராங்களா பார்த்துக்கிட்டான்னு புள்ளைய காவலுக்கு வச்சுட்டாங்க.
ஆ ஆ
காவலுக்கு வச்சுட்டா சிவபெருமான் என்ன சொன்னார், பார்வதி கிட்ட போய் கூப்பிட்றா நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டுன்ட்டு பொண்டாட்டியை கூப்பிட சொல்லி வீரபத்திரங்கிட்ட சொல்லி அனுப்பிச்சார்.
ஆ ஆ ஆ.
வீரபத்திரன் வந்து பார்வதியை கூப்பிட போனார்.
ம்.
பிள்ளையார் விடமாட்டேன்றாரு.
ஆ
இது மாதிரி பார்க்க முடியாது, அந்த அம்மா குளிக்கிறாங்க, அங்கே யாரையும் அலோட் பண்ணுறது இல்லை அப்படின்றாரு. அவர் என்ன பண்ணார், கத்தி ஏற்றி இவர் வெட்டிட்டார் தலையை.
ம் ம். சரி சாமி.
யார்? வீரபத்திரன் வெட்டிட்டார்.
ஆ ஆ
வீரபத்திரன் வெட்டிட்டோன்னே போன புள்ள காணமேன்ட்டு சிவபெருமானே வர்றாரு.
ஆ.
வந்தால் புள்ள தலையை வெட்டிட்டு உட்காந்துங்க நின்னுங்கிறான்.
ஆ
ஒரு புள்ள செத்து போய்க்கிறான், தலை இல்லாதக்கிறான்.
ஆ ஆ.
என்னடா பண்ணேன்னா இந்த மாதிரி விடமாட்டேனா தலையை வெட்டிட்டேன்னு. அடப்பாவி இது மாதிரி வெட்டி பூட்டியாட்டான்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணார், அந்த கத்தியை வாங்கி போய் ஏன் தலையை வெட்டிட்டு வந்து அதில் ஜாயின் பண்ணார். அதனால் தும்பி வச்சுக்கின்னு பிள்ளையாருன்னுக்கிறாருப்பா.
சரி சாமி.
ம் போ.
சரி சாமி.
ஆயுள் பெருக்கம் எப்படி உண்டாகும்?
நல்லா சாப்பிட்டா உருவாயிடும். டாக்டர்கிட்ட போனால் அதான் சொல்கிறாரு, ஏப்பா நல்லா சாப்பிடுவா, வீக் ஆகுற, நல்லா சாப்பிடுன்றாரு. ஆயுள் பெருக்கம் எங்கே போகிறது? நம்ம பார்த்ததுக்கு மேலெல்லாம் ஆசைப்படுறோம், பார்த்ததெல்லாம் எனக்கு வேணுன்றோம். இந்த மனசு தினம் தினம் என் ஆயுளில், ஏற்கனவே எனக்கு ஆயுள் கம்மி, ஒன்றும் ஆயிரம் வருஷம் வாழ போதில்லை, இருக்கிற ஆயுளும் இந்த அலப்பாயிரம் மனசே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு போகுது. அப்போது ஆயுள் பெருக்க வேணும்னா இந்த பார்வையை முதல்ல கட்டணும். எந்த பார்வையை கட்டணும்? மகாபாரதம் ப பச்சிக்கிறியா? பார்த்துக்கிறியா? மகாபாரதம் நாடகமாக போடுவானே, பார்க்கல சாமி, மகாபாரதம் போட்டு விடு சாமி. அதில் திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது. சரி, வீட்டுக்காரு கண்ணு தெரில, இந்த அம்மா வச்சு கூட மாட நின்று கண்ணு தெரிஞ்ச பொம்பளை கூட மாடை காப்பாற்றணும்ல, அது எவ்வளோ மோசமான பொம்பளை பாரு. வீட்டுக்காரனுக்கு தெரியல, நம்மளுக்கு வேலை வாங்க போகிறான்னு வச்சுக்கின்னு நம்ம வீட்டு பொம்பளை மேலே அவங்க வேற மாதிரி, அவங்க கண்ணையும் சேர்த்து கட்டிக்கினாங்க. தன்னோட கணவன் எந்த வேதனையை அனுபவிக்கிறானோ அந்த வேதனையை நானும் அனுபவிப்பேன். தன்னோட கணவன் எதை இன்பமாக நினைக்கிறானோ அப்படி ஒரு இன்பத்தை நானும் அனுபவிப்பேன்னு அவன் இருக்கிற கோலத்தை தன் கோலமாக மாற்றிக்கிறாங்க. அவங்க தான் மனைவி. எல்லா மனைவியும் தனக்காக வாழ்றது இல்லை, தன்னோட குண கணவனுக்காக தான் ஒவ்வொரு பொண்டாட்டியும் வாழ்ந்துங்கிறாங்க. எத்தனை பேர் வாழ்வாங்கன்றது கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு உண்மை இருக்குது. அப்புறம் கோச்சிக்கு போகிறாங்க, ஏன்னா எல்லாரும் வீட்டுக்கு போகணும். அப்போது திருதராஷ்டிரன் கண்ணுக்கு தெரியல, கண்ணு தெரியாதனால இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கண்ணை கட்டிக்கிறாங்க. ஒரு சக்தி உள்ள ஒரு பொருளை அடக்கி ஆண்டா என்ன ஆகுன்றதுக்கு சாட்சி காந்தாரி. அப்போ துரியோதனை எல்லாமே போயிடுச்சு. அவன் யாரெல்லாம் நம்பி இருந்தானோ எல்லாரும் செத்து போயிட்டான். இவன் தனி மரமாக நிற்கிறான். இப்போ இவனை காப்பாற்ற ஆள் இல்லை.
அப்போது அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க, எல்லாரும் போயிட்டாங்கடா, உன்னையாவது நான் காப்பாற்றி ஆகணும். எந்த புலனை அடக்கி வச்சு, அதான் புலன் அடக்கம் பண்ணுறது தவத்துக்கு சமம். அப்போ இந்த கண்ணு தான் உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வர்றது. அவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ள இந்த பார்வையை அந்த அம்மா மறைச்சி வருஷ கணக்காக இருந்ததுனால, நீ போய் குளிச்சுட்டு வா, நீ பிறந்த மேனே என் முன்னாடி வந்து நில்லு, என் கட்டை வைக்கும்போது நீ எதிரில் நிற்கணும். என் கட்டை ஊத்தா என்ன ஆகும்? இவ்வளோ நாளாக நான் அடக்கி வச்சிருந்த அந்த சக்தி உன் உடலை வஜ்ரமாக ஆக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டுப்பா. எது அடக்கப்பட்ட ஒரு உறுப்புக்கே அவ்வளோ சக்தி இருக்குது. அதுக்கு சாட்சி காந்தாரி. அப்போ துரியோதனன் வரான். துரியோதனன் வந்தான், அவன் நடுவில் ஒருத்தன் பண்ணிட்டான் வழியை. அடிக்கணும் முடிவு பண்ணா இறைவன் எப்படி ஒன்றும் அழிச்சிருவான்றதுக்கு உதாரணம் இது. உனக்கு ஆயிரம் யானை பலம் இருக்கலாம், விதின்னு ஒன்று இறைவன் வந்து நிற்பான் முன்னாடி. அவன் கரெக்டாக எதை மறைக்க சொன்னானோ அதை மறைச்சிட்டு போயிடுவான். அவன் மறைச்சது எது? இங்கே மறைக்கல, அவன் கண்ணை மறைச்சிட்டான். காலமுள்ள கிருஷ்ணனை விரோதியாவே பார்த்துருந்தான் க துரியோதனன். காலமுள்ள விரோதியா பார்த்திய, அன்னைக்கு ஏன்டா அவன் பேச்ச கேட்ட? கேட்டிருக்க கூடாதுல்ல. அவன் ஆயிரம் புத்தி மாத்தி காலமுள்ள சொல்றான், டேய் அவங்களுக்கு நாலு ஊட குத்துடுறா, அவன் உன்கிட்ட சண்டைக்கே வந்துட மாட்டான்டா, நீ ராஜாவா இருந்துன்னு போன்னு சொன்னானே புத்தியே. அன்னைக்கு நீ அவன் பேச்ச கேட்டிருந்தனா நீ வாழ்ந்திருப்ப. கிருஷ்ணனையே கட்டி பாதாள சிறையில போடுறான். அப்ப அவன் விஸ்வரூபத்தை காட்டுறான். டேய் நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லைடா, நான் யாருன்னு காட்டுறேன்னு அவன் காட்டுறான். அன்னைக்காவது உனக்கு புத்தி வந்து அவன் சொல்றதை நீ கேட்டுக்கணும்ல. கேட்கலையே. என்னைக்கு கேட்கக்கூடாதோ அன்னைக்கு கேட்டதுனால என்னைக்கு வராத மரணம் அவனுக்கு வந்து சேர்ந்தது. இது எல்லாரோட வாழ்க்கையிலும் நடக்குது. அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு சாமி. அந்த மாதிரி இந்த உலகத்துல யார் பேச்சை கேட்கணுமோ அவங்க பேச்சை கேட்காம, யார் பேச்சை கேட்கக்கூடாதோ எங்கே கேட்கக்கூடாதோ அங்கே கேட்டுக்கின்னு துரியோதனம் மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு சாமி. கிருஷ்ணன் மாதிரி நடு நடுவில் யாரோ ஒருத்தர் டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காலம்ன்றது ஏதோ புராண இதிகாசம் இல்லை, நம்ம வாழ்க்கைக்காக சொல்லி வச்ச பாடம் அதெல்லாம். அது ஏதோ கதைகள் இல்லை. நம்ம போய் அந்த ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. அதெல்லாம் நடந்ததா நடக்கலையான்னு ஆராய்ச்சியே வேண்டாம். அங்கே இருந்து என் வாழ்க்கைக்கு நான் என்ன எடுத்துக்க போகிறேன், அதை எடுத்துக்கினா நாம் புத்திசாலி, அதை எடுக்க தவறுனா நாம் மடையன். புரியுதுங்களா? இதுதான் சாமி. ஆ சொல்லுப்பா, என்னப்பா கேட்டா?
இறைவன் என்பவன் யார்?
யாருன்னு சொல்றது? யாரை சொன்னா தெரியும்? நீ யாருன்னு? இப்போ நீ யாருன்னு உன்னை கேட்டால் நீ என்ன சொல்லுவ?
மனுஷன் சொல்லுவாங்க.
மனுஷன் சொல்லுவியா? அப்போ இவங்களாம் யாரு, நான் யாரு? இப்படிலாம் உன்னை கேட்க வைக்க தெரியுமா?
இறைவன் சார்.
உள்ளுக்குள்ள உன் வாய் தானே பேசுச்சு. உன்னை பேச வைக்கிறது உள்ள ஒரு சக்தி இருக்குதுல்ல, அந்த சக்தி இல்லைன்னா உன்னால பேச முடியுமா? அந்த சக்திக்கு பேர் தான் இறைவன். அந்த சக்தி தான் உன்னை காப்பாத்துது. உன்னை காப்பாத்துற அந்த பொருள் தான் இறைவன். அதை நம்பு, சரியா? வெளியே இறைவன் இல்லை. ஆ?
ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.